வார்த்தை ஒருவனை நாற்பது நாள் முன்னோக்கி கொண்டு போகிறது. ஒரு வார்த்தை ஒருவனை கர்த்தருடைய பர்வதத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஒரு வார்த்தை ஒருவனுடைய ஓட்டத்தை ஓடி முடிக்கும்படிக்கு கிருபை செய்கிறது என்றால் அந்த வார்த்தையில நம்முடைய வாழ்வுக்கு தேவையான எல்லாமே இருக்கிறது என்றல்ல வார்த்தை. ஒரே வார்த்தை தான், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அவ்வளவுதான். அவன் எழுந்தான், சாப்பிட்டான், போஜனத்தின் பலத்திலே இரவு பகல் நாற்பது நாள் அவன் நடந்து கர்த்தருடைய பர்வதம் மட்டும் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய பின்னாட்கள், என்னுடைய பின்னாட்களை குறித்து அக்கறை உள்ளவர் அவர். என்னுடைய பின்னாட்களை அவர் மனசுல வைத்து இந்நாட்களிலே என் வாழ்க்கையில எவ்வளவு கிருபை தர வேண்டுமோ அவ்வளவு கிருபைகளையும் தந்தவர். ஏரோதை அடித்தது போல பவுலை அவர் அடிக்காமல் பவுலை அவர் காப்பாற்றி பவுல் காரியத்தில் கர்த்தர் பொறுமையாயிருந்து அவனை மீட்டெடுக்க காரணம் என்னவென்றால் அவனுடைய பின்னாட்களை அவர் அறிந்திருந்தார். அவருடைய பின்னாட்களை அறிந்திருந்தார் என்று சொல்வதை விட அவனுடைய பின்னாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் குறித்திருந்தார். எனவேதான் யோபு சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆமென். எல்லாம் இழந்து நஷ்டம், வேதனை, வருத்தம், நிந்த இது நடுவிலே உட்கார்ந்திருந்து யோபு சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று. அப்படி என்றால் இந்த பகல் வேளையில இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற எத்தனை பேர் சொல்வீங்க, எனக்கு குறித்திருக்கிறதை? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நம் தேவன் முன்னாட்களை விட பின்னாட்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார் என்றால் அவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிறார் என்று அர்த்தம். ஒரு காரியம் மாறுதலாய் முடிந்தால்தான் இனி இப்படி நடக்கும். நேற்று வரை அழுகை, இன்று அதன் தொடர்ச்சி, நாளை அதனுடைய முடிவு. ஆண்டவரே, அதனுடைய முடிவு, உன் முடிவல்ல. அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து அதை அதை பாஸ் பண்றாங்க, அதை கடக்கிறாங்க. அதாவது நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவே நிறுத்தி அவர்கள் எலி எலி எசேக்கியேலை என்ன பண்ணாராம்? சுற்றி அவர் நடக்க பண்றார். அப்ப அதுல நம்ம டிராவல் பண்றோம்னாலே அதன் அர்த்தம் என்ன அப்படின்னா அதை நம்ம கடக்க போறோம்னு அர்த்தம். ஆமென். சூழ்நிலை என்பது நான் துன்பத்தின் நடுவில் இருந்தாலும் என்றல்ல, நான் நடந்தாலும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்னை நடத்திட்டு தான் இருக்கிறார். அப்படி சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிப்பட்டவங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, இந்த பாதையை கர்த்தர் கடக்க பண்ணுவார், இந்த சூழ்நிலையை கர்த்தர் கடக்க பண்ணுவார், என்னுடைய பிற்காலம் மகிமையாய். நல்ல கரங்களை தட்டி ஆமென்.